வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வரும் காலம் காயம் மாற்றும்.
அவ அனுமதி இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கான்ல, அப்ப அவ பிரச்சனை பண்ணதானே செய்வா. எங்க இந்த பயலுக்கு பேச வாயே இல்லல்ல. அதான் நான் போய் பார்க்க போறேன். எல்லாம் சரிதாம்மா, ஆனா என்ன ஏன் என்ன போக விடாம மறிச்சிட்டே கிடக்க? அர்ஜுனுக்கே இந்த நிலைமைனா நீங்க எம் மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதுக்கு என்னமா பண்றது? எல்லாம் நாம வாங்கிட்டு வந்த வரோம் அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு போய் என்னன்னு பார்க்க வேண்டியதான். இந்த பையன் பண்ண இந்த காரியத்துக்காக நானும் அவனோட சேர்ந்து அவமானப்பட வேண்டியதான். எனக்கு பிள்ளையா பிறந்துட்டான்ல, அதான் மனசு கேட்க மாட்டேங்குதே. அம்மா, அவங்களுக்குள்ள ஏதோ சண்டை நடக்குன்னு நினைக்கேன். ஆனா அர்ஜுன் சத்தம் தான் வெளியில கேட்கவே இல்லல்ல. அவ ரொம்ப கோவத்துல இருக்கான்னு நினைக்கேன். அதான் டென்ஷன் அலறா. கோவத்துல ஒரு 4 கத்து கத்திட்டு விட்டுருவாமா. இதை சொல்றீங்களேன்ட்டு நாம மட்டும் இப்ப அங்க போகணும்னு வைங்களேன், நம்மளை பார்த்தாலாம் அவளுக்கு இன்னும் கோவம் அதிகமாகும். அப்பதான் அது பெரிய பிரச்சனை வெடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸும் இருக்கு. அதான் சொல்றேம்மா, நாம கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சிட்டு இங்க நின்னுட்டு இருந்தோன்னு வைங்களேன், அவ அலறி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓஞ்சிருவா. அதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இதை விட்டுட்டு நாம போனோம்னா பிரச்சனை பெருசாகி தசை மாறிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வந்தது வரட்டும் அனுபவிக்க வேண்டியதான், வேற என்னத்தை செய்ய முடியுங்க? என்ன பண்றது? ஏற்கனவே ஒரு பிரச்சனையை கூட்டி கொண்டு உள்ள வச்சாச்சு, இதுக்கு மேலே வேற இன்னும் என்ன அனுபவிக்கிறது இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்களே, பெத்த மனசு கேட்க மாட்டேங்குதுமா. சரிம்மா, நான் சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
ஒளியை மட்டும் நம்பி இலையெல்லாம் வாழ்வதில்லை, மின்மினியும் ஒளி கொடுக்கும்.
இத்தனை வருஷம் அவ கூட ஒன்னா இருந்து படிச்சு பழகின நம்மளையே ஒரு செகண்ட்ல தூக்கி எறிஞ்சு பேசிட்டா. இவங்க போனாங்கன்னா நிச்சயமா இவங்களை பார்த்ததும் அவளுக்கு கோபம் தலைக்கேறும். கண்டிப்பா சண்டை போடுவா இவங்க கிட்ட. அதை இவங்களால தாங்க முடியாதே. அதை சொன்னா புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே உடம்புல ஏகப்பட்ட நோய் வாங்கி வச்சிருக்காங்க, இதுல ப்ரெஷர் வேற அதிகமாயிடுச்சுன்னு டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு இந்த பிரச்சனை வேற தலை மேல இழுத்து போட்டுக்கிட்டா இன்னும் என்ன ஆகும்? அவங்க உடம்பும் கெட்டு போகும்ல. இல்ல நாமளும் கூட போயிருக்கலாமோ? போனா ஏற்கனவே நம்மளை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டா, திரும்பவும் நம்மளை பார்த்தா அப்பமும் ஏதாவது ஏடாகூடமா சொல்லிட்டாலும் நம்ம மனசு தாங்காதே. ச்சே, எப்பத்துல நான் இப்படி சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சேன். பாவம் அம்மா, அவங்களுக்காகவாது கண்டிப்பா நம்ம போயே ஆகணும். அவ எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, ஏன் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினா கூட சரி, இவங்களுக்காக நம்ம போய் நிக்கணும். அவமானம் என்ன எனக்கு புதுசா? இன்னைக்கு நேத்தா நடக்குது. நான் பிறந்த நாளையிலேருந்து எனக்கு இது கிடைச்சிட்டு இருக்க ஒண்ணு தானே. இது பழகி போன விஷயத்துக்காக நாம ஏன் தேவையில்லாம கவலைப்படணும்? ஆனா அம்மாவால சத்தியமா தாங்கிக்கிடவே முடியாது. கண்டிப்பா நான் போயே ஆகணும்.
யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை.
இந்து, நீயா?
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே போகிற போக்கில் பாதைகள் கண்டு விடு. எண்ணம் வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை.
அர்ஜுன், என்னாச்சு அர்ஜுன்?
என் கல்யாண வாழ்க்கைக்கு கிடைச்ச பரிசு.
என்ன சொல்றீங்க அர்ஜுன்? அர்ஜுன், உனக்கு என்ன ஆச்சு? ஐயா அர்ஜுன் சொல்லையா, இது என்னையா கோலம்? ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையிலையா நான் உன்னைய பார்க்கணும். அர்ஜுன், உங்களுக்கு என்னங்க ஆச்சு? பேசுங்க, ஏன் சைலண்டா இருக்கீங்க? அர்ஜுன் ப்ளீஸ் ஏதாவது சொல்லுங்க. நீங்க ஏதாவது சொன்னா தானே உங்க மனசுல என்ன இருக்கு, உண்மையில என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது எங்களுக்கு தெரியும். நீங்க இப்படி சைலண்டாவே இருந்தீங்கன்னா எங்களுக்கு என்னன்னு புரியும். பாத்தீங்களா அம்மா பயத்துல எப்படி அழுகுறாங்கன்னு? அவங்களுக்காகவாது சொல்லலாம்ல வாயை திறந்து. ஏன் இப்படி சைலண்டாவே இருக்கீங்க? அதிர்ச்சியில பேச்சு எதுவும் வரலையா உங்களுக்கு? அந்த அளவுக்கு அவ உங்களை டார்ச்சர் பண்ணிட்டாளா? உள்ள ஏதோ சொம்பு உருண்டை மாதிரி சத்தம் கேட்டுச்சே, அது அது இந்த அதுக்கு காரணம் உங்க தலையில இருக்க இந்த ரத்தமா? ஐயோ, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என்ன வேலை பார்த்து வச்சிருக்க பாரு உன் ஃப்ரெண்டு. ஏன் என்னையாச்சு? அவ உன்னை அடிச்சிட்டாளா உண்மையிலே? எதுக்காண்டி தான் உன்னை அடிச்சா சொல்லு. அது ஒரு ரத்த காயம் வர அளவுக்கு உண்மையிலே அவ தான் அடிச்சாளா இல்ல வேற ஏதாவது?
உண்மையை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
என்னையா இப்படி சொல்ற? பெத்த பிள்ளை ரத்த காயத்தோட வந்து நிக்கும் போது பெத்த மனசு என்ன ஏதுன்னு துடிக்காதா? கவலையில வருத்தப்படாதா? அதுக்காகவாது சொல்லலாம்ல, சொல்லியா அவ தான் அடிச்சாளா?
ஆமா. வேண்டாம், எனக்காக யாரும் போய் பிரச்சனை எதுவும் பண்ண வேண்டாம். அவங்க கிட்ட எதுவும் கேட்கவும் வேண்டாம். அவங்க மனம் போன போக்கிலே இருக்கட்டும், யாரும் கண்டுக்கவும் வேண்டாம்.
ஏன் பயமா இருக்கா?
இல்ல, அனாவசியமான பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறேன். அவங்க கோபத்துலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல.
இதுக்காக இப்படி வெறித்தனமா அடிக்கணுமா? உன் தலையில இருந்து ரத்தம் இப்படி வர அளவுக்கு இப்படி ஒரு பொம்பளை இருப்பாளா? ஒத்துக்கிட்டேன், நீ செஞ்சது தப்புதான். அதுக்காக வெறித்தனமா அடிச்சு என் பிள்ளை மண்டைய உடைப்பாளா? அவளும் ஒரு பொண்ணு தானே, உன்ன மாதிரி. நீ எப்படி இருக்க, ஆனா அவ எப்படி இருக்கா? ஏமா அவளுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லவே இல்லையா? ஐயா அர்ஜுனு வலிக்குதாயா?
இல்லம்மா, மனசுல இருக்கிற வலியோட இது ஒன்றும் எனக்கு பெருசா இல்லை.
அர்ஜுன், இந்த விஷயத்தை நான் சும்மா விடுறதா இல்ல. கண்டிப்பா எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காக நான் போய் அவகிட்ட நியாயம் கேட்பேன்.
உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே.
தப்பே செய்யாம நீங்க ஏன் தண்டனை அனுபவிக்கணும்?
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே.
வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
வேண்டாம், இருக்கட்டும், பரவாயில்ல.
ஏய் ரத்தம் வருதுயா?
அதான் வலிக்கலன்னு சொல்றேன்ல, பேண்டேட் போட்டா போதும், எல்லாம் சரியாயிடும்.
எம்மாடி, இவ இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா. நீ போய் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை மட்டும் எடுத்துட்டு வாமா. அப்புறம் அப்படியே டேப்லெட்டும் கொண்டு வரேன்.
எது ஸ்லீப்பிங் டேப்லெட்டா?
இல்ல, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, ஒரேடியா நிம்மதியா தூங்குன்றதுக்காக.
அர்ஜுன், ஏங்க இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு என்னங்க ஆச்சு? இதுக்கு மேல வேற என்ன ஆகணும்? அத கண்ணால பார்த்தாலே தெரியுது. அவ மொத்தமா என் பிள்ளைய அனுப்பிடலான்னு பாக்குற போல இருக்கு.
தேவையில்லாம பேசாதம்மா.
அர்ஜுன், ஸ்லீப்பிங் டேப்லெட் இல்ல, பெயின் கில்லர்.
தலையில இருக்கிற காயத்துக்கு மருந்து போட்டா போதும், பெயினுக்கு டேப்லெட் போட்டா போதும். ஆனா மனசுல இருக்கிற வலிக்கு உங்ககிட்ட ஏதாவது மருந்து இருக்கா? அது எப்படி சரியாகும்?
ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்க போல இருக்கு. ஒத்த பிள்ளைய ஆசையா பெத்துட்டு கடைசியில இப்படி இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாகி நிக்கணும் கனவுல நினைச்சு கூட பார்க்கல. இந்த நிமிஷமே என் உடம்புல இருந்து உயிர் போனா கூட நல்லா தான் இருக்கும். இப்படிப்பட்ட நிலைமையில உன்னை பார்க்கறது பதிலா பேசாம போய் சேரலாம்.
எப்படிமா நீ நிம்மதியா போவ? போனதுக்கு அப்புறமா உன் மனசு கடந்து அடிச்சுக்கும், ஐயோ நம்ம பையன் எப்படி இருக்கானோன்னு, நம்ம மருமக அவனை என்ன பாடுபடுத்துறாளோன்னு. பேசாம என் கூட இருந்து நீ ஏன் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கம்மா.
காதல் தந்த வழி தீரும் காதலினாலே. காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
இது இந்த வாழ்க்கை நீங்களா தேடிக்கிட்டது தானங்க, இதுக்கு நான் என்னங்க செய்ய முடியும்?
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும்.
என்னம்மா இப்படி பேசுற?
ஆமாம்மா, அவ சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. உண்மையிலே இது நானா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே. இப்போ இதுல இருக்கிற சுகதுக்கங்கள் எல்லாம் நான் மட்டும் தானே அனுபவிக்கணும். உன்னையும் சேர்த்து என் கூட சேர்ந்து கஷ்டப்படுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லைல்ல.
அவளும் மனக்கவலையில தான் அப்படி பேசுறா, நீ தப்பா எதுவும் எடுத்துக்காதையா.
எல்லாம் நான் செஞ்ச பாவம் இப்படி வந்து விடிஞ்சிருக்கு.
நீ ஒரு ஈ எறும்புக்கு கூட தீங்கு நினைச்சது இல்லையே, உனக்காயா இப்படிப்பட்ட ஒரு நிலைமை? நீ ரொம்ப நல்லவன் தானடா.
யாரு நானா? பிள்ளை என்னதான் தப்பு செஞ்சாலும் பெத்த தாய் என்னைக்கா இருந்தாலும் விட்டு கொடுப்பாளா? அவளுக்கு அவ குழந்தை தானே வசதி என்னைக்கா இருந்தாலும். அதான் நான் செஞ்ச தப்பு உன் கண்ணை மறைக்குது. உனக்கு தெரியாதுன்னு எதுவும் இல்லலம்மா. ஏமா பறவை இப்படி பேசுற? ஏமா நான் யாருக்குமே கெடுதல் நினைச்சது இல்லையா? இப்படி பச்சையா போய் பேச உனக்கு எப்படிமா மனசு வருது? என்னையே நம்பி நான் தான் எல்லாம் இருந்த ஒருத்திக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிருக்கனே, இது பாவம் இல்லையா? சொல்லுங்கம்மா. ஒரு பொண்ணுக்கு நான் செஞ்ச துரோகம் இவங்க மூலமா கடவுள் எனக்கு பதிலடி கொடுக்குறான். இப்ப நினைச்சாலும் நடந்ததெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கு. உண்மையா இல்ல பொய்யான்னு யூகிக்கவே முடியல. ஒரு நிமிஷ நேரத்துக்குள்ள எல்லாம் சட்டு சட்டு நடந்து முடிஞ்சிருச்சு. எப்படி உன்னை மீட்டேன், எப்படி உன்னை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்தேன்னு யோசிக்கும் போது ஒரே குழப்பமா இருக்கு. கண்ணு மூடி கண்ணை திறக்கத்துக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. நான் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷா மலர்ந்த பூ மாதிரி இருந்த நீ இப்ப கசக்கி போட்ட காகித மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. ஏய் வேணாங்கடா, சொன்னா கேளுங்கடா, பொம்பளை பாவம் பொல்லாதது.
அட போடா, யாருடா இவன்?
டேய் அவ பாக்கிறதுக்கு சின்ன குழந்தையாட்டம் இருக்காடா. எல்லாம் கபடம் இல்லாம வெள்ளேந்தியா இருக்கிற இவளை சீரழிக்காதீங்கடா.
அப்ப சூதுவாது இருந்தா பரவாயில்லையா?
டேய் ஏன்டா இப்படி படுத்துறீங்க? நான் என்ன சொல்றேன், நீ என்னடா சொல்ற? பொம்பளைகளை முன்ன பின்ன நீ பார்த்ததே இல்லையா? சின்ன பிள்ளைக்கும் பெரிய ஆளுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதான்னு தானே கேட்க.
அடப்பட பாக்கத்த பையல, இவன் சொன்னா நான் கேட்டுக்கணுமா? இங்க பாரு, அது சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, அது பொண்ணு தானே, அது போதும் எங்களுக்கு. நீயும் பொழைக்க மாட்ட, அடுத்தவங்களையும் பொழைக்க விட மாட்ட. ஏண்டா நீ என்னைய பார்த்து கேட்கறிய, நான் உன்னைய பார்த்து கேட்கவா? உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லை.
பொண்ணு பார்க்க சும்மா சோக்கா சூப்பர் ஃபிகரா இல்ல? இவளை பார்த்ததுக்கு அப்புறமும் ஒருத்தன் விட்டுட்டு போறானா உண்மையிலே அவன் ஆம்பளே இல்லடா. நீ இப்ப மரியாதை இந்த இடத்த காலி பண்றியா இல்ல உன்னைய போட்டு தள்ளிட்டு போகவா?
ஏய் என்னடா இவன்கிட்ட போய் பேரம் பேசிட்டு இருக்க? மண்டையில ஒரு தட்டு தட்டிட்டு அவனை போட்டு தள்ளிட்டு போவியா? அதை விட்டுட்டு அவன்கிட்ட கெஞ்சிட்டு கிடக்குற. இது என்ன ஃபிஷ் மார்க்கெட்டா பேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கு? நம்ம தொழிலே கேவலப்படுத்திடுவ போல இருக்க.
இல்லடா, ஃபிகர் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, இவனால தானே இவ திரும்ப நமக்கு கிடைச்சா. இல்லைன்னா இவ என்னத்துக்கு எஸ்கேப் ஆகியிருப்பால. அதான் சின்னதா அதுக்கு
அவனுக்கு உயிர் பிச்சை போடலான்னு பாக்குறியா?
இல்ல, சும்மா சொல்லி பார்க்கலாமேன்னு பார்த்தேன். இவன் மசிஞ்சு வர்ற மாதிரி தெரியல. இனி நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போக வேண்டியதான். சரி எடுற அந்த உருட்டுக்கட்டைய.
டேய் எருமை, பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் இவனை பிடிச்சிட்டு இருக்கேன்ல, நீ வந்து இவனை பிடிக்கிறியா?
ஐயோ நம்மளால முடியாது.
அப்ப மூடிக்கிட்டு நீ அந்த கார்ல இருக்க கட்டையை எடுத்துட்டு வா.
டேய் தப்பு பண்றீங்க, நீங்க பெரிய தப்பு பண்றீங்க. பின் விளைவு விபரீதமா இருக்கும். ஆபத்து விலை கொடுத்து வாங்காதீங்கடா, சொன்னா கேளுங்க. இதுக்கான வேலை நீங்க கண்டிப்பா கொடுக்க வேண்டியது இருக்கும்.
என்ன மிரட்டுறியோ?
இல்ல உண்மையை சொல்றேன். நீங்க அவர் மேல கை வச்சு அவருக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா கண்டிப்பா உங்க யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன். எச்சரிக்கை கொடுக்குறேன். மரியாதை இந்த இடத்த விட்டு ஓடிருங்க. உயிர் மேல ஆசை இருந்தா தப்பிச்சு ஓடிருங்க.
என்னடி என்ன மிரட்டி பாக்கியா? இங்க பாரு, உன் மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படுற ஆள் நான் கிடையாது. பம்மாத்து வேலை காட்டுறியா? அதெல்லாம் என்கிட்ட பழிக்காது பாத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்களை கண்டு பயந்து நடுங்கி உயிரை கையில பிடிச்சி ஓட்டம் எடுத்தேன். ஆனா இப்ப என்ன பார்த்து எதிர்த்து சவால் விடுற? எங்கடி திடீர்னு முளைச்சது இந்த தைரியம் உனக்கு? ஓ, இந்த பைய கொடுத்த இடமா? இங்க பாரு, இவனும் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறான். அப்பா பார்க்கலாண்டி நீ எப்படி பேசுறேன்னு. தேவையில்லாம எங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தேன்னு வையேன், இப்பமே ஈவு இறக்கம் காட்டாம உன்னை போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
டேய் மறுபடியும் ஒரு தடவை உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்டா. மரியாதை அவர் மேல இருக்கிற கையை எடு, எடுடா. டேய் கையை எடுடா, இல்லனா
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
அடிச்சியா? என்னது? டேய் இப்ப என்ன அடிச்சியான்னு கேட்டேன்டா. ஆமா. உனக்கு வலிக்கல? டேய் ஏன்டா எங்க மேல கை வச்ச? ஏன்டா என் தாவணி உருவன? ஏன்டா அவரை பிடிச்சி வச்சிருக்க? ஏன்டா என்னை அடிச்ச? தப்பு பண்ணிட்டடா நீ, மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க. என்ன இது? நாம போட்ட போடுக்கு இந்நேரம் மயக்கம் போட்டு விழுந்திருக்கணுமே. இவ பொண்ணா இல்ல பேயா?
ஏய் என்னடா நடக்குதாங்க?
டேய் இவ பொண்ணே இல்லடா. நான் எப்படா பொண்ணுன்னு சொன்னேன்?
டேய் அவகிட்ட பேசிட்டு நேரத்தை வீணாக்காதடா. சட்டு புட்டுன்னு வேலையை பாரு. அவன் நம்ம எல்லாரையும் டைவர்ட் பண்றாடா. பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக புதுசா ஏதோ ஒரு திட்டம் போடுறான்னு நினைக்கேன்.
இவளை பார்க்கும்போது கை கால்லாம் உதறல் எடுக்குது. இவளை தாண்டி எப்படி போறது? இதுக்குதான் ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ.
டேய் அவ வாயை பார்க்காதடா, ஒரு போடு போடுடா.
அட போடா எடுவட்ட பையல, இவன் வேற நேரங்கள் தெரியாம உதற விட்டுட்டு கிடக்கான். டேய் எதுக்குடா எங்களை பிடிச்சி வச்சிருக்கீங்க சொல்லுடா. டேய் இப்ப சொல்ல போறியா இல்லையா? அது வந்துமா, அது உன்னை பார்த்ததும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான். ஐயோ வாய் வேற உளறது. என்னங்கடா இவ இப்படி பேசுறா? பாப்பா இங்க பாருமா, உன்னைய மாதிரி நான் எத்தனை பேரை என் சர்வீஸ்ல பார்த்துருப்பேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, உண்மையிலே நீ பேர் அழகிதான். ஒழுங்கா எங்களுக்கு கோஆபரேட் பண்ண இந்த பிரச்சனைலாம் தேவையா நமக்கு? அவசியமா எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு எங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நீயும் ஓடிக்கிட்டு உங்க பரத்தால எங்களையும் ஓட விட்டுக்கிட்டு நாங்க என்ன சின்ன குழந்தைங்களா ஓட்டப்பந்தயம் நடத்துறதுக்கு? பேசாம நாங்க சொல்றதை கேளேன்.
ஏய், கட்டியதான் கையில வச்சிருக்கல, அவனை ஒரு போடு போடு. என்ன யோசிச்சுட்டு நிக்கிறேன்?
நீ பார்க்கும்போது எங்களுக்கு என்னவோ பண்ணுதுடி.
டேய், அவகிட்ட தப்பு தப்பா பேசாதீங்கடா. அவ சின்ன பிள்ளைடா, அவளுக்கு எந்த விவரமும் தெரியாது.
நீ பார்த்ததும் போட்டு தள்ளிட்டு போகணும் தான் நினைச்சேன். ஆனா இப்ப அந்த முடிவை மாத்திக்கிடுறேன்.
டேய், அவ மேல உன் சுண்டு விரல் பட்டா கூட உன் உடம்புல கை இருக்காதுடா. பாத்தியா என்ன பேச்சு பேசுறான்னு? இவளை விடுறதுக்காகவா நம்ம கஷ்டப்பட்டு விரட்டி பிடிச்சோம். ஆமா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் பேய் அடைஞ்ச மாதிரி நிக்க? மலமலன் வேலையை பாருடா. வேலையை முடிச்சிட்டு போவியா? அதை விட்டுட்டு என்னடா நடக்குதுங்க? ப்ளீஸ், உங்களுக்கு என் மேலதானே கோவம்? என்னைய கொன்னுடுங்க, அவளை விட்டுருங்க, ஒன்னும் பண்ணாதீங்க. அவ ஒன்னும் தெரியாதவ. அதோ என்ன பண்றதுன்னு புரியாம முழிச்சிட்டு நிக்கிறா. இதுல என்ன தெரியல உங்களுக்கு? ஒரு சின்ன குழந்தைய போய் எதுக்கு? ஆஹா, இவ சின்ன குழந்தையா? டேய், மண்ணு திங்க போற உடம்பு தான்டா. நான் போதும், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வையேன், நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
அதுக்கு முதல்ல நீ உயிரோட இருக்கணும்ல. இங்க பாருடா, இப்பவும் சொல்றேன், உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா உனக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால உன்னை கொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் யோசிக்கிறோம். மற்றபடி நாங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்து செய்யும்போது அதுக்கு குறுக்க யார் வந்தாலும் சரி அவங்கள விட்டுட்டு போனதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல, உன் முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கு எதுவும் பேசவும் தோண மாட்டேங்குது, எதுவும் செய்யவும் தோண மாட்டேங்குது. ஏன்னா நீ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவனா இருக்க. அதான் சொல்றேன், மரியாதையை திரும்பி பார்க்காம ஓடிரு.
ஏன்னா எங்க டார்கெட் இவ தான். இவளுக்கு தான் சம்பவம் காத்து இருக்கு. இவளை போட்டுத்தல தான் நான் ஒரு மேடம்கிட்ட கை நீட்டி காசு வாங்கியிருக்கேன்.
ஏய் லூசு பயல, என்னடா ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தது லைனா ஒன் பை ஒன் ஒப்பிச்சுக்கிட்டே இருக்க.
அதான் சொல்றோம், உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இன்னமும் வேணா உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், இந்த இடத்த விட்டு போறதா இருந்தா போ. அப்படி நீ ஒருவேளை எஸ்கேப் ஆகலைன்னா உன்னை தாண்டி தான் அவ மேல நாங்கள் கை வைக்க முடியும்னா அதுக்காக உன் உசுரை நீ பலி கொடுக்க வேண்டியிருக்கும். பரவாயில்லையா?
ஏய், நம்ம ரகசியம் பூராத்தையும் போட்டு உடைச்சிட்டியேடா. இப்போ என்னடா பண்றது?
அதுக்கு முதல்ல இவன் தப்பிச்சா தானே. 5 நிமிஷத்துல சாக போறான். இவன்கிட்ட சொல்றதுல என்னடா தப்பு? போகும்போது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு போட்டுமே. அதான் பெருசா என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்ற ஒன்றும் கழட்ட முடியாது. நம்ம யார்ட்டையும் மாட்டவும் மாட்டோம். ஆஹா, அப்படியா? அப்போ உங்க டார்கெட் நானா?
என்ன கொலை பண்றதுக்காண்டி தானே நீங்க கை நீட்டி காசு வாங்கியிருக்கீங்க? ஆமா, ஆனா இவ பேசும்போது ரெட்டை குரலா கேக்குது, கூடவே யாரோ இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது. அப்ப அவரை விட்டுற வேண்டியதானே? அதைத்தானே நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கூமுட்டை பையன் தானே உன்னோட சேர்ந்து நானும் சாவரன்ட்டு வந்து நிக்க. நாங்க என்ன செய்யுங்கிற? காதல் மயக்கம் கண்ணை மறைக்குது போல இருக்கு. காதலி கூட சேர்ந்து காதலனும் சாகலான்னு துடிக்கிறான் போல இருக்கு.
என்னமோ பேசிக்கிட்டே இருந்தா நேரம் தான் வீணா போய்கிட்டு இருக்கோம். விட்டா வேலை கேட்குற மாதிரி தெரியல. என்னமா நம்ம களத்துல இறங்குனாதான் எல்லாம் சரிப்பட்டு வரும்.
ஐயோ வேண்டாம்.
ஏய் தள்ளி போடி, எதுக்குடி குறுக்க வந்து நிக்க? அநியாயமா நீ இப்பவே உயிரை விட்டுறாதடி. உன்னால எங்களுக்கு காரியம் ஆக வேண்டியிருக்கு.
ஐயோ சார். எப்படிரா?
பரவாயில்ல, ஆரம்பத்துல சொதப்பினாலும் கடைசியில காரியத்தை கண்ண கச்சிதமா தான் நீ செஞ்சு முடிச்சிட்ட. எக்ஸலண்ட்.
அடைச்சி பூ, ஒரு காரியமும் செய்ய துப்பு இல்லை, இதுல வாய் வேற உனக்கு. எப்பவுமே அவளை போட்டிருந்தா இவ்வளோ சிக்கல் நமக்கு வந்திருக்குமா? இல்லை இந்த பையன் தான் இடையில வந்து சொருகிருப்பானா? இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
ஏய், ரொம்ப ஓவரா பேசாத என்ன. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றத நான் மறக்கல. என்னடா சவலப்பட்டு அவ வேணும்னு அலைஞ்ச, அதனால தான் இம்புட்டு பிரச்சனையும். அவ மேல நீ ஆசைப்படாம இருந்தா இத்தனை பிரச்சனையும் நமக்கு வந்திருக்காது. மேடம் சொன்னபடி நம்ம அப்பமே கண்ண கச்சிதமா காரியத்தை முடிச்சுட்டு இந்நேரத்துக்கு இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிருக்கலாம். அதை விட்டுட்டு நீ நைஸா பழிய தூக்கி என் மேல போடுறியோ? ஓஹோ, மேடம் கேட்டா என் பேர்ல பழிய போடலான்றதுக்காக இப்பவுமே பிளான் போட்டுட்டியா?
சரி, நமக்குள்ள அடிச்சுக்கிட்டா பிறகு நமக்கு தான் சிக்கல் வரும். அவன் மயங்கிட்டான்.
இன்னும் சாகலையா? உயிரோட விட்டுட்டு போனா பிறகு நமக்கு ஏதாவது சிக்கல் வராதா?
இல்லை, நம்ம அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
போவீங்கடா போவீங்க, என்னமதாண்டா உங்களுக்கு இருக்கு. நான் யாருன்னு காமிச்சாதாண்டா இது சரிப்பட்டு வரும். சூர்யாவையும் காப்பாற்றணும், உங்களையும் அடிச்சு கொல்லணும்.
ரொம்ப நேரம் பிரச்சனையில போராடி என்னை மீட்டு எடுத்த டயர்ல தான் நீ நிம்மதியாக தூங்குறேன்னு நினைச்சேன். ஆனால் டாக்டர் என்னென்னவோ சொல்றாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. நடு ராத்திரியில ஒரு ஆம்பளைய, அதுவும் முன்ன பின்ன பார்த்து பழக்கம் இல்லாத ஒருத்தரை நம்பி அவன் கூட வெளியில வர்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த விஷயத்துல என்னை நம்பி வந்த நீ உன் பேரை சொல்றதுல மட்டும் ஏன் நம்பிக்கை இல்லாம போச்சு? இல்ல ஊர் பேர் தெரியாத இவன்ட்டெல்லாம் ஏன் தேவையில்லாம நம்ம பேரை போய் சொல்லிக்கிட்டு நினைச்சிட்டியா? எது எப்படியோ என்னை தேடி வந்துட்ட. உன்னை ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் பத்திரமா பார்த்துப்பேன். உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் உன் கூட உறுதுணையா நிற்பேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னோட இந்த இக்கட்டான சூழ்நிலை நீ தானே என் கூட உறுதுணையா நின்ன. அதான் சொல்றேன், கண்டிப்பா நான் உன்னை உன் குடும்பத்தோட சேர்த்து வைப்பேன். அவங்க எங்க இருந்தாலும் சரி, நீ உன் குடும்பத்தை தேடி தானே இங்க வந்தேன்னு சொன்னேன். அவங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, என் பார்வையில இருந்து தப்ப முடியாது. நான் உனக்கு நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். நீ எதை பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம நிம்மதியா தூங்கு. ஆனா ஒண்ணு, நீ கடைசி வரைக்கும் உன் பேரை மட்டும் சொல்லவே இல்லைல்ல. எப்ப உனக்கு என் மேல நம்பிக்கை வருதோ, எப்ப உன் பேரை என்கிட்ட சொல்லணும்னு நீ விருப்பப்படுறியோ அப்ப சொன்னா போதும். அது வரைக்கும் நான் கண்டிப்பா காத்திருப்பேன். ஆனா ஒருபோதும் உன் பேரை கேட்டு உன்னை தொல்லை பண்ணவும் மாட்டேன், உன்னை கஷ்டப்படுத்தவும் மாட்டேன்.
அட கிறுக்கற பயல, டாக்டர் சொன்னது இவன் மண்டையில ஏறல போல இருக்கே. ஏலே கோமாளி, சட்டுன்னு பேசி பட்டுன்னு அவளை கண்ண திறக்க வைப்பான்னு பார்த்தா இவன் என்னடானா பக்கம் பக்கமா டயலாக்ல அடிக்க. ஐயோ கடவுளே, எங்க போய் முட்டிக்கவோ தெரிய மாட்டேங்கி. இது வேலை கேக்குற மாதிரி தெரியல. நானும் சரி, இவன் மனசுல நீ தானே நிரம்பி இருக்க, அதனால நீ வந்ததும் இவளை தொட்டதும் கண்டிப்பா கண்ணு முழிச்சிருவான்னு பார்த்தா இவ என்னடானா இப்பதான் நிம்மதியா தூங்கிட்டு கிடக்குற மாதிரி கிடக்கா. இவளை எப்படி எழுப்புறது ஒண்ணுமே புரியலையே.
நீ பேசும்போதும் சரி, ஒரு சில உன்னோட நடவடிக்கைகளை பார்க்கும்போதும் சரி, எனக்கு என் அத்தை பொண்ணு வெண்ணிலா தான் ஞாபகத்துக்கு வந்தா. என் மனசு ஒரு செகண்ட் ஆசைப்பட்டுச்சு, ஏன் நீ அவளா இருக்க கூடாதான்னு. ஆனா நான் இப்ப அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா நீ அவ இல்ல. ஏன்னா அவ மனசுல நான் தான் இருக்கேன். நீ அவளா இருந்திருந்தா நான் உன்கிட்ட வந்து இன்னத்துக்கு பேசினதும் நீ கண்ணு முழிச்சு பார்த்துருக்கணும். என்னோட உணர்வு உன்கிட்ட வேலை செய்யலைன்னா அப்போ நீ வேற யாரோ தானே. அதனால தானே நான் பேசுறது உனக்கு புரியவும் மாட்டேங்குது, நீ எந்திரிக்கவும் மாட்டேங்கிற. சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அவ ஞாபகம் வந்து நமக்கு சந்தோஷம் கிடைச்சதுல.
அரே வா, இது தானே, இதைத்தானே நாம ஆசைப்பட்டுட்டு கிடந்தோம். ஒருவேளை இவ வெண்ணிலான்னு இவன் ஊர்ஜிதம் பண்ணிட்டானா அதுக்கப்புறம் நிச்சயமா இவளுக்கு நிறைய சிக்கல் வந்திருக்கும். என்னடா பைய உசாரா கண்டுபிடிச்சிட்டானேன்னு பார்த்தேன், பரவாயில்ல பேக்கலாண்டு தான். அப்போ ஒருவேளை இவ தான் நம்ம ஆளுன்னு ஆணித்தரமா நம்புனானா அப்போ இவன் மனசை குழப்பலான்னு பார்த்தேன். அதுக்கு என்னமோ வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. என்ன இருந்தாலும் அப்பன் புத்தி தானே பிள்ளைக்கும் வரான். அதான் அப்பா ஒரு கூமுட்டுனா இது அதுக்கு மேல இருக்கு. எது எப்படியோ இவ அவையில நம்பிட்டாலே அது போதும் நமக்கு. ஏன்னா இவளுக்கு மட்டும்தான் இப்ப உண்மை தெரிஞ்சாகணும், இவனுக்கு தெரியக்கூடாது. மறக்க வைக்கணும்னு பார்த்தோம், பரவாயில்ல இவனே இல்லைன்னு ஒத்துக்கிட்டான், அது போதும் நமக்கு. யார் இங்க வந்தா இவ எலும்பு வாழோ அவங்கள இங்க வர வைக்க வேண்டியதான். இனிமே இந்த வேலையை நாம தான் பார்க்கணும். இனிமே இந்த பையில நம்பிட்டு கிடந்தா காரியம் நடக்காது.